சங்க வானொலி கூடாக நித்திய வெளிச்சத்தின் பகுதியில வார்த்தையின் வெளிச்சத்தின் நேரத்தில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். அடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஆமேன். ஹல்லேலூயா. இந்த வேளையிலே கூட நாங்க செபிப்போம். என் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ராஜா. நீர் நல்லவர், நீர் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறீங்களா ஐயா ராஜா. நீங்கள் எங்களை விட்டு விலகுறதும் இல்லை, எங்களை கைவிடுகிறதும் இல்லை ஐயா ராஜா. இரக்கத்தின் தேவனே, உம்முடைய கரத்தில் இந்த நாளை நாங்கள் ஒப்பு தந்திருக்கிறோம். தகப்பனாகி தேவனே, உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் உயர்ந்த வல்லமுள்ள அதிகாரமுள்ள அன்புள்ள நாமத்தினால் ஆமேன், ஆமேன். என் மீட்பர் நீர்தான் ஐயா, எனக்கொன்றும் குறையே இல்லை. என் மீட்பர் நீர்தான் ஐயா, எனக்கொன்றும் குறையே இல்லை. நான் ஏன் கலங்கணும் என் ஆயன் இருக்கையிலே, நான் ஏன் கலங்கணும் என் ஆயன் இருக்கையிலே. என் மீட்பர் நீர்தான் ஐயா, எனக்கொன்றும் குறையே இல்லை. நீதியின் பாதையிலே நடத்தி செல்கிறீர், மகிமை விளங்கும்படி. நான் ஏன் கலங்கணும் என் ஆயன் இருக்கையிலே, நான் ஏன் கலங்கணும் என் ஆயன் இருக்கையிலே. என் மீட்பர் நீர்தான் ஐயா, எனக்கொன்றும் குறையே இல்லை. ஆத்தும தேற்றுகிறீர், ஆவி பொழிகின்றீர், புது உயிர் தருகின்றீர். நான் ஏன் கலங்கணும் என் ஆயன் இருக்கையிலே, நான் ஏன் கலங்கணும் என் ஆயன் இருக்கையிலே. என் மேய்ப்பர் நீர்தான் ஐயா, எனக்கொன்றும் குறையே இல்லை. எதிரிகள் கண் முன்னே வெற்றி தருகிறீர், விருந்து படைக்கின்றீர். நான் ஏன் கலங்கணும் என் ஆயர் இருக்கையிலே, நான் ஏன் கலங்கணும் எசையா இருக்கையிலே. என் மேய்ப்பர் நீர்தான் ஐயா, எனக்கொன்றும் குறையே இல்லை. நிச்சயமாகவே கிருபை என்னை தொடரும், கிருபை பின்தொடரும். நான் ஏன் கலங்கணும் என் ஆயர் இருக்கையிலே, நான் ஏன் கலங்கணும் என் ஆயர் இருக்கையிலே. என் மேய்ப்பர் நீர்தான் ஐயா, எனக்கொன்றும் குறையே இல்லை. இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தால் பயமில்லை பயமில்லையே.
வசனமும் ஆவியும் தினமும் தேற்றுதையா, வசனமும் ஆவியும் தினமும் தேற்றுதையா. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய ஜனங்களை ஆண்டவரே தேவனே அந்த வசனத்துக்கு சாட்சியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடத்தும்படி செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால், ஆமேன். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் காலையிலே இந்த வார்த்தைகளை எங்களுடைய காலை பிரேயர்ல இந்த வசனத்தை நான் கொடுத்தேன். அதனுடைய தொடர்ந்த காரியங்களை இந்த நாளிலே கவனித்து பார்க்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்திலே ஒரு சந்திர ரோகியாகிய அவனுடைய தகப்பனார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்து அவர் சொல்லுகிறார் எப்படி என்றால், இந்த 14வது வசனத்திலே 17, 14 அவர்கள் ஜனங்களிடத்தில் வந்தபோது ஒரு மனுஷன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையின்படி பார்க்கின்ற வேளையிலே அவனுக்கு ஆண்டவரை நன்றாக தெரிந்திருக்கிறது. ஹல்லேலூயா. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுடைய ஒரே ஒரு தேவனைத்தான் அவனும் தேவனாக அங்கே ஏற்றுக்கொண்டிருக்கிறான். ஆனபடினால் தான் பாருங்கள், அவரிடத்திலே வந்து முழங்கால் படியிட்டு, அன்றைய காலங்களிலே பாருங்கள், அங்கே நீங்கள் ஒரு குருடனாய் பிறந்த ஒருவனை கூட அன்புக்குரியவர்களே அங்கே அவர் சுகமாக்கினதற்கு பிற்பாடு பரிசேயரும் சதுசேயரும் அங்கே அந்த குணமாக்கப்பட்டவனுக்கு இடத்திலே கேள்விகள் கேட்கிறார்கள். இது யார் குணமாக்கினார் சொல்லி கேட்கிறார்கள். அதுக்கு முன்பாக பெற்றோர்களிடம் கேட்கிறார்கள். அவர்கள் இந்த ஜெபாலயத்துக்கு புறம்பாக்கி விடுவார்கள் என்று சொல்லி பயந்து, அவன் வயது சென்றவனாயிருக்கிறானே அவனிடத்திலே நீங்க கேளுங்கள் என்று சொல்லி அவர்கள் அந்த காரியத்திலே மிகவும் ஜெப ஆலயத்தை விட்டு தங்களை விலக்கி விடுவார்கள் என்கிற ஒரு காரியத்தினால் அப்படி சொல்லுகிறார்கள். அப்படி அந்த காலத்திலே பரிசேயரும் சதுசேயரும் தான் அங்கே மிகுந்த ஒரு அதிகாரம் படைத்தவர்களாக காணப்பட்டார்கள். ஹல்லேலூயா. யாராவது இயேசுவை பின்தொடர்வார்களாக இருந்தால் அவர்கள் ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்கப்படுவார்கள். ஆனாலும் கூட இந்த மனுஷன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உண்மையான ஆண்டவர் என்பதை அறிந்தபடினால் தான் அவன் வந்து என்ன செய்கிறான், முழங்கால் படியிட்டு தேவனை பணிந்து கொள்கிறான். அதே போலதான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தான் ஏற்றுக்கொண்டிருந்திருக்கலாம். ஹல்லேலூயா. அவர்தான் உண்மையான தேவன் என்பதை அறிந்திருக்கலாம். இந்த தகப்பனை போல.
ஆனால் பாருங்கள், அவனுக்கு அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கூட அவனுடைய வாழ்க்கையில புயல் அடிக்கின்ற வேளையிலே அவன் புறம்பான சத்தத்தை கேட்கிறானே தவிர ஆண்டவராகிய இயேசுவினால் இந்த காரியத்துக்கு விடுதலை கொடுக்க முடியும் என்பதை அவன் பாருங்கள் அதை உணராமல் இருக்கிறான். பாருங்கள், வேத வசனத்தை கேட்டு உணராமல் இருக்கின்ற வேளையிலே சத்ருவானவன் வந்து அந்த அவர்களுடைய இருதயத்திலே அங்கே விதைக்கப்பட்ட விதைகளை அவன் பறித்துக் கொள்ளுகிறான். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அதே லூக்கா எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது. அந்த அந்த வசனத்தை அவர்கள் உண்மையும் நன்மையுமான தங்களுடைய இருதயத்திலே அங்கே ஏற்றுக்கொள்ளுகின்ற வேளையிலே, பொறுமையோடு அந்த வசனத்தை உணர்கின்ற வேளையிலே அவர்கள் 100 மடங்கு பலனை பெற்றுக் கொள்கிறார்கள் சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனாலும் கூட சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆண்டவர்னால் என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க முடியும் என்று சொல்லி நீங்க விசுவாசிக்கின்ற வேளையில தான் உங்களுடைய வாழ்க்கையிலே விடுதலை வரும். ஹல்லேலூயா. ஆனாலும் கூட இந்த மனுஷன் என்ன செய்கிறான் பாருங்கள், அங்கே புற சத்தங்கள் அவனுடைய வாழ்க்கையில கேட்டுக்கொண்டிருந்தாலும் கூட இயேசு இடத்துல வந்து முழங்கால் படியிட்டான். அது மட்டுமல்ல, அவன் சொல்லுகின்ற காரியம் என்ன பாருங்கள், ஆண்டவரே என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான். அதாவது ஒரு வியாதிக்கு அங்கே மற்றவர்கள் சொன்ன அந்த பெயரையே அவனும் வைத்துக் கொள்ளுகிறான். ஹல்லேலூயா. இந்த வியாதியை பாருங்கள், இது உண்மையாகவே அந்த பௌர்ணமி காலங்களிலே அமாவாசை காலங்களிலே அந்த வியாதி அவன் தாக்கி இருக்கிறது. அப்படியே அது ஒரு மூன் சிக் அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் சொன்னதையும் அவன் கேட்டுக்கொண்டான். இன்றைக்கு கூட அன்புக்குரியவர்களே, பிசாசு இப்படிப்பட்ட காரியங்களைத்தான் அவன் செய்கிறான். அமாவாசை நேரத்திலே நடக்கும், பௌர்ணமி நேரத்திலே நடக்கும் இப்படி என்று சொல்லி தன்மேல் பழி போடாமல் அங்கே சூழ்நிலைகளிலேயே அவன் பழி போட்டு காண்பிக்கிறான். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, ஆனால் அதை நாங்கள் இனம் கண்டுகொண்டு ஒவ்வொரு வியாதிக்கும் பின்னணியாக பிசாசானவன் இருக்கிறான் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆனபடினால் பாருங்கள், அதுக்கு பிற்பாடு அங்கே அவன் அங்கே ஆண்டவரிடத்திலே கொண்டு வருகிறான். கொண்டு வந்து எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும் கூட அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே அங்கே கொண்டு வந்து அங்கே ஆண்டவரை பணிந்து கொள்ளுகிறான். பணிந்து கொண்டுகின்ற வேளையிலே அவனை உம்முடைய சீசர்களிடத்தில் கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமல் போயிற்று என்றார். ஹல்லேலூயா. அவன் இன்னொரு காரணமும் சொல்லுகிறான். ஹல்லேலூயா. சீசர்களிடத்தில் தான் நான் முதல் கொண்டு வந்தேன், ஆனால் அவர்களால் இவனை குணமாக்க முடியவில்லை என்று. இயேசு பிரதித்திரமாக, விசுவாசம் இல்லாத மாறுபாடு உள்ள சந்ததியே, அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, சந்தேகமும் விசுவாசமும் ஒன்றாய் பயணிக்கவே முடியாது. ஹல்லேலூயா. எங்கே விசுவாசம் உண்டோ அங்கே தேவனுடைய கிரியை உண்டு. ஹல்லேலூயா. எங்கே விசுவாசம் உண்டோ அங்கே தேவனிடத்திலே விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. பாருங்கள், இந்த மனுஷன் புற காரியங்கள் எத்தனையோ காரியங்களுக்குள்ளே முதல் இருந்தாலும் கூட இப்பொழுது ஆண்டவரிடத்திலே வந்து தேவனிடத்தில் பணிந்து கொண்டிருக்கான். சீசரிடத்துல வருகிறான், சீசர்களால் சுகமாக்க முடியவில்லை. அதனாலே அவன் தன்னுடைய விசுவாச பயணத்தை தோல்வியாக்க விரும்பவில்லை. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் கூட ஒரு காரியத்தை தேவனிடத்துல கேட்பீர்களாக இருந்தால் அந்த கேட்ட காரியத்திலேயே நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். யோபினுடைய அங்கே பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, அவனுடைய முன்னிலைமையை விட பின்னிலைமையை தேவன் ஆசீர்வைத்தார். அதற்கு எத்தனையோ மாதங்கள் எடுத்தது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அத்தனை மாதங்களிலும் பாருங்கள், அவன் அங்கலாய்க்கிறான். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளை, அது கம்ப்ளைண்ட் அல்ல, அவன் தன்னுடைய நிலைமையிலே அவன் தன்னை குறித்து அங்கலாய்த்துக் கொள்ளுகிறான். ஏன் இப்படி நடக்கிறதுன்னு சொல்லி அவனுக்கு கேள்விக்கு பதில் தரவில்லை. ஹல்லேலூயா. வேதத்திலே அங்கேயே சொல்லப்படுகிற உத்தமனாகிய நீதிமான் பரியாசம் பண்ணப்படுகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் கடந்து செல்லுகின்ற வேளையிலே ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே அநேகமான புயல்கள் அடித்து கொண்டிருக்கலாம். மற்றவர்கள் கூட உங்களை கேலி பண்ணலாம். ஹல்லேலூயா. ஆண்டவரே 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 என்று சொல்லி ஆண்டவருக்கு பின்னாக போனார்களே, ஏன் இவர்களுக்கு இப்படி நடந்தது என்று சொல்லி மற்றவர்கள் உங்களை கேலி பண்ணலாம், மற்றவர்கள் அங்கே பரிகசிக்கலாம். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா. ஆனபடினால் பாருங்கள், இங்கே இந்த சீசர்களினால் குணமாக்க முடியவில்லை. ஆனா அவன் தொடர்ந்து ஹல்லேலூயா தேவனிடத்திலே வருகிறான், இயேசுவிடத்திலே வருகிறான். எப்படியாவது எனக்கு இந்த காரியத்தில் என்னுடைய மகனுக்கு சுகம் வேண்டும். ஹல்லேலூயா. அதே போல கானானிய ஸ்திரியை யோசித்து பாருங்கள். அங்கேயும் சீசர்கள் என்ன செய்கிறார்கள்? எப்படியாவது இவளை துரத்தி விட வேணும் என்று சொல்லி பார்க்கிறார்கள். ஆனால் அந்த கானானிய ஸ்திரீ விடாப்பிடியாக அங்கே இயேசுவிடத்தில் வந்து இயேசு சொல்லுகின்ற ஒவ்வொரு கேள்விக்கும் அவள் தாழ்மையாக பதில் கொடுக்கிறாள். ஆயினும் ஆண்டவரே, ஆம் அது உண்மைதான், ஆனாலும் கூட இந்த மேசையில இருந்து விழுகின்ற துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் அங்கே சாப்பிடுமேன்னு சொல்லி தன்னுடைய தாழ்மையை வெளிப்படுத்துவது மட்டுமல்ல, எப்படியாவது என்னுடைய மகளுக்கு சுகம் வேணும் என்பதை அவள் அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்தில் விடாப்பிடியா நிற்கிறாள். விசுவாசம் என்பது அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே விடாமல் காண்பிக்கின்ற ஒரு வைராக்கியம். ஹல்லேலூயா. அங்கே பவுல் கூட சொல்லுகிறான், நல்ல காரியங்களிலே நாங்கள் அங்கே வைராக்கியம் பாராட்டுவது நல்லது என்று. ஹல்லேலூயா. வீம்புக்கு வைராக்கியம் பாராட்டுவதல்ல, கோபத்துக்கு வைராக்கியம் பாராட்டுவதல்ல. ஹல்லேலூயா. நல்ல காரியங்களுக்கு வைராக்கியம் பாராட்டுவது நல்லது. அன்புக்குரிய தேவனுடைய விசுவாசம் என்பது அது கிடைக்கும் வரைக்கும் ஹல்லேலூயா தொடர்ந்து போராடுவதுதான் விசுவாசம். ஹல்லேலூயா. இடையிலே கைவிட்டு அதுக்கு பிற்பாடு திரும்ப தொடர்ந்து திரும்ப இடையில கைவிட்டு பாருங்கள், இந்த நத்தி என்ன செய்யும் பாருங்கள், கொஞ்ச தூரம் மேலே போகும். அதில் ஒரு தண்ணி அல்லது மழை அடித்து விட்டா கீழே வந்து விடும், திரும்பவும் அது தொடரும். அதனுடைய பயணம் எவ்வளவு தூரமா இருக்கும் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு காரியத்திலே கூட இயேசுவிடத்திலே கேட்டுக்கொள்கிற வேளையிலே அவர் எனக்கு பதில் தருவார். ஜெபத்திலே நீங்கள் எவைகளெல்லாம் கேட்டுக்கொள்வீர்களோ அவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அங்கே உங்களுக்கு அது கூட கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவரால் இதை செய்ய முடியும், என்னுடைய பிள்ளைக்கு விடுதலை தர முடியும். ஹல்லேலூயா. அது அந்த தகப்பனுடைய ஒரு தீர்மானமா இருந்தது. சீசர்களால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். ஹல்லேலூயா. அப்படினால் பாருங்கள், அவன் சூழ்நிலையிலே அங்கே மற்றவர்களை பார்க்காதபடி, ஹல்லேலூயா, பயம் கொள்ளாதபடி எப்படியாவது தன் மகனுக்கு சுகம் வேணும்னு சொல்லி அவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வருகிறான். இயேசு பிரத்திரமாக விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியை சீசர்களை பார்த்து தான் சொல்லுகிறான். இன்றைக்கு ஆண்டவர் எங்களையும் பார்த்து சொல்லலாமா சொல்லக்கூடாதா? நாங்களே யோசித்து பார்ப்போம். ஹல்லேலூயா. விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியே. ஹல்லேலூயா. ஆண்டவர் வைக்கின்ற பெயர். எந்த மனுஷன் ஆண்டவர் தனக்கு தன்னுடைய ஜெபத்துக்கு பதில் தர மாட்டார் என்று சொல்லி அங்கே நினைக்கிறானோ, ஹல்லேலூயா, அவனை பார்த்துத்தான் தேவன் சொல்லுகிறார், அங்கே விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியே. ஹல்லேலூயா. எது வரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன், எது வரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையா இருப்பேன், அவன் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். ஹல்லேலூயா. இயேசு பிசாசை அதட்டினார், உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான். ஹல்லேலூயா. இயேசுவானவர் இந்த இடத்திலே பாருங்கள் அன்புக்குரியவர்களே, அங்கே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கவில்லை, அவர் அங்கே பிசாசை அதட்டுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற புயலை நீங்கள் அதட்ட வேண்டியவர்களாய் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால் எதனை கேட்டாலும் தருவேன்னு சொல்லி தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதாவது நீங்கள் பூலோகத்திலே எதை கட்டுகிறீர்களோ அது பரலோகத்திலே கட்டப்படும். ஹல்லேலூயா. இயேசு என்கிற அதிகாரத்தை நீங்கள் பாய்ச்சுகின்ற வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையில விடிவு வரும். ஹல்லேலூயா. பிசாசை அதட்டினார், நீங்கள் வியாதியை அதட்ட வேண்டியவர்களா இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. என் பிள்ளைக்கு வந்த இந்த வியாதியை இயேசுவின் நாமத்தினால் நான் கட்டிந்து கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. நான் இயேசுவினால் மறுபடி பிறந்திருக்கிறேன்.
சாபம் பாவம் எல்லாவற்றையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் எனக்காக முடித்து விட்டார். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாயிருக்கிற கையெழுத்தை குலைத்து அதை நடுவிலிராதபடி எடுத்து சிலுவையிலே ஆணி அடித்து சகல துரத்திரங்கள் அதிகாரங்களை உறிந்து கொண்டேன் சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆனபடினால் எனக்கு விரோதமாயிருக்கிற கையெழுத்து குலைக்கப்பட்டு விட்டது, எனக்கு விரோதமாயிருக்கிற பாவம் குலைக்கப்பட்டு விட்டது, நீக்கப்பட்டு விட்டது. ஹல்லேலூயா. சாபம் முறியடிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. இப்பொழுது நான் தேவனுடைய பிள்ளை. அவனுடைய சத்ருவானவன் எனக்கோ என் பிள்ளைக்கோ என் குடும்பத்துக்கோ வியாதிகளை கொண்டு வருவதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை. ஹல்லேலூயா. அதை நீங்க தீர்மானம் செய்ய வேணும் அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுகிற தீமோத்தேயுக்கு பவுல் சொல்லுகின்ற வேளையிலே, விசுவாசத்திலே நல்ல போராட்டத்தை போராடு. ஹல்லேலூயா. வெறும் ஆர்கியூமெண்ட் அல்ல அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசத்திலே போராடுகின்ற காரியம். மற்ற காரியங்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைங்கள். ஹல்லேலூயா. இதை தடுப்பதற்கு பிசாசானவன், உங்களுடைய வெற்றியை தடுப்பதற்கு பிசாசானவன் எத்தனையோ காரியங்களை கொண்டு வரலாம். ஹல்லேலூயா. அதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நான் போகின்ற பாருங்கள், ஒரு ரேஸிலே ஒருவர் ஓடிக்கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஒலிம்பிக்கிலே ஒருவர் ஓடுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே இங்கே பாருங்கள், எத்தனையோ விதமான இடையூறு சத்தங்கள் எல்லாம் கேட்கப்படுகிறது. அந்த மனுஷன் அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு நிற்பானாக இருந்தால் அவன் ஒலிம்பிக்கிலே வெற்றி பெற முடியாது. ஹல்லேலூயா. அது ஒலிம்பிக், இது வாழ்க்கையின் ஓட்டம் அன்புக்குரியவர்களை. இது எப்படியாவது நான் ஓடித்தான் முடிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அங்கே சொல்லப்படுகிறது, பந்தயத்திலே பந்தயத்துக்கு எல்லாரும் ஓடுகிறார்கள் அல்லவா? ஹல்லேலூயா. நீங்கள் வெற்றி பெற வேண்டும் சொல்லி ஓடுங்கள் சொல்லிதான் வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆனப்படினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளை, ஏன்னு சொல்லி சொன்னால் பாருங்கள், உங்களுடைய பிரச்சனைக்கு நீங்களே ஒரு மாற்று மருந்து கண்டுபிடித்தீர்களாக இருந்தால் தேவனாலே கூட உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஹல்லேலூயா. நான் திரும்ப சொல்லுகிறேன், உங்களுடைய பிரச்சனைக்கு நீங்களே ஒரு மாற்று மருந்து, ஹல்லேலூயா, நீங்க கண்டுபிடிப்பீர்களாக இருந்தால், ஒரு எக்ஸ்கியூஸ், ஹல்லேலூயா, நீங்களே கண்டுபிடிப்பீர்களாக இருந்தால் தேவனால் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஹல்லேலூயா. உங்களுக்கு அது பாருங்கள், ஒரு ரெண்ட் கட்ட வேண்டும் அல்லது ஒரு பில் கட்ட வேண்டும். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியம் வருகிற வழியில எப்படியாவது அதை காட்டி தீர்க்க வேண்டும் தான் நீங்க யோசிக்கிறீர்கள். ஆனா வியாதி வருகின்ற வேளையிலே அது என்னோடய இருந்துட்டு போகட்டும், எப்படியாவது இருந்துட்டு போகட்டும் சொல்லி நீங்கள் தீர்மானிப்பீர்களாக இருந்தால், ஹல்லேலூயா, தேவன் உங்களை உங்களுடைய குடும்பங்களுக்கு காவலாளியாக வைத்திருப்பதில் எந்தவித பிரயோசனமும் இல்லை. ஹல்லேலூயா. ஆனபடினால் சில வேளை சில வார்த்தைகள் கடுமையா இருந்தாலும் கூட உங்களுடைய விசுவாசத்தை தட்டி எழுப்ப வேணும்னு சொல்லி நான் வாஞ்சிக்கிறேன்.
ஹல்லேலூயா. ஆனபடினால் பாருங்கள், அப்பொழுது சீசர்கள் இயேசுவிடத்தில் தனித்து வந்து அதை துரத்தி விட எங்களால் ஏன் கூடாமல் போயிற்று என்று கேட்டார்கள். நல்ல காலம் சீசர்கள் வந்து கேட்டார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் கேட்டபடியே தான் நமக்கும் பதில் வந்திருக்கிறார். தனித்து வந்து அவர்கள் கேட்கிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான் கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவர் சொல்றார், இதனுடைய பின்னணி அவிசுவாசம், ஹல்லேலூயா, சந்தேகம். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, அதுக்கு பிற்பாடு இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய சீசர்களுக்கு அவர் பாருங்கள், எப்பொழுதுமே அவர் ஒரு வார்த்தையை சொல்லுவாராக இருந்தால் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை அவர் சொல்லுவார். ஹல்லேலூயா. அந்த பிரச்சனையை எப்படியாவது முறியடிக்க வேண்டும் என்பதுதான் இயேசுவினுடைய விருப்பம். ஏனென்றால் அவரிடத்துல வந்த ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளினது இல்லை. ஹல்லேலூயா. எப்படியாவது அவர்கள் மேல் ஹல்லேலூயா விடுதலை கொடுத்து அனுப்ப வேணும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். மறுபடியும் தான் ஒவ்வொரு தடவையும் ஹல்லேலூயா ஒரு வியாதிக்காரன் வருகின்ற வழியில ஆண்டவர் கேட்கிறார், இதை நான் செய்வேன் என்று நீ விசுவாசிக்கிறாயா? ஹல்லேலூயா. அப்படி ஆண்டவர் கேட்கிறார். விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லுகின்ற வழியில, ஒத்து வருகின்ற வழியிலே அங்கே ஒரு விடுதலை வருகிறது, வெற்றி வருகிறது. ஹல்லேலூயா. அதே போல தான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் ஒரு வார்த்தையை படிக்கின்ற ஆண்டவரே ஹல்லேலூயா, நான் இதை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. ரோமருக்கு எழுதின 10ஆம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, இருதயத்திலே விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணப்படும். வேதத்தை சும்மா வாசிப்பதில்லை, வாசித்து ஆண்டவரே இந்த வசனத்தை நான் விசுவாசிக்கிறேன் ஐயா. ஹல்லேலூயா. தேவனை மட்டுப்படுத்த விடக்கூடாது. சங்கீதம் 72 சொல்லப்படுகிறது அன்புக்குரியவர்களே, அவர்கள் தேவனை மட்டுப்படுத்தினார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவரை அவருடைய கரங்களை நாங்கள் கட்டி போடக்கூடாது அன்புக்குரியவர்களே. எப்படியாவது எனக்கு விடுதலை வேணும். அன்புடைய அவர் சொல்லுகிறார், உங்களுடைய அவிசுவாசத்தினால்தான். அதுக்கு பிற்பாடு அவர் சொல்லுகிறார், இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்ற விதத்தினாலும் புறப்பட்டு போவது. எந்த பிசாசு? இந்த அவிசுவாசம் என்கிற பிசாசு. ஹல்லேலூயா. அவிசுவாசம் என்பது ஒரு பிசாசு. ஹல்லேலூயா. ஆனபடினால் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி வேற விதத்தினாலும் போகாது. ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த வாரத்திலும் ஒரு சாட்சியை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஒரு ஊழியக்காரனுக்கு அவர் ஹாஸ்பிட்டல்ல அவருக்கு திடீரென்று லங்ஸில் ஏதோ பிரச்சனையா இருந்தது. அதனுடைய ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணுகிற வழியிலே அவர்கள் லங்ஸிலே அவருக்கு தீராத ஒரு வியாதி இருக்கிறன்னு சொன்னார். உடனே அவர் என்ன செய்தார், அவர் ஒரு பாஸ்டர் ஆனபடினால் அவர் தனக்கு இருக்கின்ற எல்லா மீட்டிங் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி கிட்டத்தட்ட 3 நாட்களா கதவை பூட்டி போட்டு 3 நாட்களும் ஜெபத்திலும் தேவனுடைய வார்த்தையிலும். ஹல்லேலூயா. 3ஆம் நாளிலே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை அவருக்குள்ளே அந்த விசுவாசம் எழுந்த, தேவன் என்னை கைவிடவில்லை, தேவன் என்னுடைய வியாதியை குணமாக்கி விட்டார், அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன். ஹல்லேலூயா. திரும்ப செக் பண்ணுகிற வேளையிலே அந்த வியாதிக்குரிய அந்த எந்த ஒரு அடையாளம் இல்லை. ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, எந்த ஒரு காரியத்துக்கும் கிரியம் உண்டு. ஆண்டவர் செய்து முடித்து விட்டார். அதுக்கு விசுவாசிக்கிற ஒரு வார்த்தையில அல்ல, வேத வசனம் தான். ஹல்லேலூயா. எவ்வளவு தூரம் நீங்கள் உட்கொள்ளுகிறீர்களோ அவ்வளவு தூரம் ஆரோக்கியம், அவ்வளவு தூரம் விடுதலை. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களோடு கூட இருக்கிறவர்களுக்கும் விடுதலை. ஆனபடினா இந்த நாளிலே ஹல்லேலூயா, இது தெரிந்த சத்தியமா இருந்தாலும் கூட ஹல்லேலூயா, நீங்கள் வெற்றிகளை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். நீங்களும் உங்கள் குடும்பங்களும் விடுதலை ஆக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. அன்பு அந்த வேளையிலே செபிப்போம். அன்புள்ள தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தெய்வமே, இந்த நாளிலும் ஆண்டவரே தகப்பனே, கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் யாராயிருந்தாலும் கூட ஆண்டவரே, அவருடைய குடும்பத்திலேயோ சகோதரங்களாயிருக்கலாம், பிள்ளைகளாயிருக்கலாம், ஆண்டவரே யாராயிருந்தாலும் கூட தகப்பனே, அவர்கள் வியாதிகளில் நீங்கி சுகமாக வேண்டும் என்பது உம்முடைய சித்தமாயிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே அப்பா, அந்த பிள்ளைகளுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கின உண்மையில வந்ததையா, உம்முடைய தழும்புகளால் அந்த பிள்ளைகள் குணமடைந்தார்கள் சொல்லி அறிக்கையிடுகிறேன் ஐயா. இந்த தகப்பன் ஆகிய தேவனே, எங்களுக்கு தெரிந்த ஒவ்வொருவரையும் உம்முடைய சமூகத்திலே நிறுத்துகிறோம் ஐயா. ஆண்டவராகிய தேவனே தகப்பனே ராஜா, அவருடைய கண்களை திறந்து விட வேணுமா செபிக்கிறோம். வியாதியா இருக்கிற ஒரு சகோதரனுக்காக செபிக்கிறேன் கர்த்தாவே. ஆண்டவரே, அவருடைய கால்களில் இருக்கிற பலவீனங்கள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் மாறும்படி செபிக்கிறேன் கர்த்தாவே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். புத்தி மயக்கத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவி இயேசுவின் நாமத்தை நாங்க கடிந்து கொள்ளுகிறோம் தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, விக்கிர ஆராதனை இருக்கின்ற தாய் தகப்பனை நீ ரட்சித்துக் கொள்ளும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவராய் கர்த்தாவே ராஜா, இந்த நாளிலும் யார் யார் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன புயல் வந்தாலும் கூட ஆண்டவரே நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறபடியினால் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவர்கள் குணமடைந்தார்கள் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் உம்மை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் யாராயிருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளும்படியும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் உம்முடைய விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியும் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய கரத்திலே ஐயா உம்முடைய பிள்ளைகளை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. சித்தம் உண்டு சுத்தமாகும் என்று சொன்ன இயேசு கிறிஸ்து நாமத்தினால் இந்த நாளிலே அற்புதம் நடக்கிறது. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா இன்னும் ஐயா ராஜா தேவனே, உம்முடைய சுகத்துக்கு ஆண்டவரே தேவனே, உம்முடைய விடுதலைக்கு ஐயா ராஜா ஆண்டவராகி தேவனே நாங்கள் பாத்திரர்களாயிருக்க நீர் உதவி செய்யும்படி செபிக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் பாத்திரர்களாயிருக்க உதவி செய்யும்படி செபிக்கிறோம் தகப்பனே. எந்தவித பாவங்களும் அணுகாதபடி காத்துக் கொள்ளுவீராக ராஜா. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு தருகிறோம் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.